நண்பனை ஏமாற்றிய நரி. ஒரு அழகான காட்டில் நரி மற்றும் ஆமை இருவரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தார்கள். ஆமை மெதுவாக நடக்கும், ஆனால் மிகவும் நேர்மையானது. நரி சுறுசுறுப்பாக இருந்தாலும் கொஞ்சம் சுயநலமாக இருந்தது. ஒரு நாள் காட்டில் நிறைய பழங்கள் கிடைத்தன. அதை பார்த்த நரி, நாம் இருவரும் சேர்ந்து இந்த அனைத்து பழங்களையும் சேகரிப்போம் என்று ஆமையிடம் சொன்னது. ஆமை மகிழ்ச்சியாக ஒப்புக்கொண்டது. பழங்களை சேகரித்த பிறகு நரி ஆமையை ஏமாற்ற நினைத்தது. நீ மெதுவாக வருகிறாய், நான் முன்னால் சென்று பழங்களை எல்லாம் பாதுகாப்பாக வைக்கிறேன், நீ மெதுவாக வா என்று ஆமையிடம் சொன்னது. ஆமை சரி என்றது. பிறகு நரி எல்லா பழங்களையும் சாப்பிட்டு விட்டது. ஆமை வந்தபோது ஒரு பழமும் இல்லை. பழங்கள் எங்கே என்று ஆமை கேட்டதற்கு நரி பொய் சொன்னது. பறவைகள் எல்லாம் சாப்பிட்டு விட்டன என்றது. ஆமை நரியின் பொய்யை புரிந்து கொண்டாலும் சண்டை போடவில்லை. அமைதியாக யோசித்தது. சில நாட்களுக்குப் பிறகு ஆமை நரியிடம், குளத்தின் அருகில் இனிய தேன் கிடைக்கிறது என்று நரியிடம் சொன்னது. அதைக் கேட்ட நரி உடனே ஓடியது. ஆனால் அங்கு ஒரு ஆழமான குளம் இருந்தது. நரி அதில் விழுந்து சிக்கிக் கொண்டது. அப்போதுதான் நண்பனை ஏமாற்றினால் அதன் விளைவு கண்டிப்பாக வரும் என்று நரிக்கு புரிந்தது. ஆமை நரியை காப்பாற்றியது. நரி வெட்கத்துடன் ஆமையிடம் மன்னிப்பு கேட்டது. இனி நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், என்னை மன்னித்து விடு என்று நரி வாக்கு கொடுத்தது. அதற்குப் பிறகு நரி நல்ல நண்பனாக மாறியது. நீதி: நண்பனை ஏமாற்றுவது தவறு. நேர்மையே உண்மையான நட்பு.
Thanks for watching. Subscribe for more kid stories.